ஆந்திரா ஸ்டைலில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு வாய்க்கு ருசியாக நல்லா காரமும் புளிப்பும் தூக்கலாக போட்டு தக்காளி சேர்க்காம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மண் சட்டியில் தான் குழம்பு செய்ய போகிறோம். இருபத்தைந்து எம்எல்லுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. எண்ணெய் சூடேறின பிறகு கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கால் ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஐம்பது கிராம் பெரிய வெங்காயம் இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப கலர்லாம் மாற வேண்டாம். ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜுக்கு இந்த வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஓவர் குக்காகவும் வெங்காயத்தை வதக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். நான் வெண்டைக்காயை இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா மசாலா நல்லா இறங்கி வரும். ஒரு முந்நூறு கிராமுக்கு அளவுக்கு இன்றைக்கி நான் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இது நாலு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். எப்பயும் வெண்டைக்காயை நம்ம தனியாக வதக்கி தான் குழம்புல சேர்ப்போம். நம்ம வெங்காயத்து கூட வதக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப பிசுக்கு தன்மையும் வராது. சட்டுன்னு அந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி வந்துடும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் தான் வதக்கியிருக்கேன். வெண்டைக்காயில் இருக்கிற அந்த பிசுக்கு தன்மை எதுவுமே இல்லாமல் வெண்டைக்காய் வதங்கிருச்சு. இப்போ இது கூடவே மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக பெருங்காயத்தூள். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் இதில் தனி மிளகாய்த்தூள், தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணல. இது ஆந்திரா ஸ்டைலுங்கிறனால தனி மிளகாய்த்தூள் சேர்த்திங்க அப்படின்னா தான் காரம் நல்லா தூக்கலாக இருக்கும். அது இல்லாமல் இதில் சேர்க்குற புளியும் நல்லா தூக்கலாக இருக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி ஆட் பண்ணல. புளி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து கிராமுக்கு நான் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து நல்லா கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ குழம்ப நல்லா கொதிக்க விட போகிறோம். இந்த மசாலாலாம் சேர்த்து வெண்டைக்காவோடு நல்லா கொதிச்சு வரணும். அதுக்கு தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. புளி எந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கரைச்சி எடுத்தனோ அதே அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுக்கலாம். அதுக்கு மேலே கொதிக்க வைக்க வேண்டாம். வெண்டைக்காய் ரொம்ப ஓவர் குக் ஆகிடும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. மசாலா பச்சை வாசனை இல்லாமையும் நல்லா குழம்பு கொதிச்சு வந்திருக்கு. வெண்டைக்காய் வெந்துச்சாங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் நசுக்குனதுமே நல்லா கிரண்டு வருது பாருங்கள். பர்ஃபெக்டாக வெண்டைக்காய் வெந்திருக்கு. இப்போ அடுத்து ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டு எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா திக்னஸ் கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் போட்டால் மட்டும் போதும். அதுக்கு மேலே கடலை மாவு சேர்க்காதீங்க. இப்போ இந்த கடலை மாவு கரைச்சதை இந்த குழம்புல சேர்த்துக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து கொடுங்க. இது ரொம்ப திக்காகாது, நம்ம ஒரு ஸ்பூன் தானே சேர்த்துருக்கோம். அந்த குழம்போட டெக்ஸ்சர் கொடுக்கும். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு இதில் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கால் மூடி தேங்காவை நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். திக்காக ஒரு அரை டம்ளருக்கு இருக்குது. இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். தேங்காய் பால் சேர்த்தா காரம் கம்மியாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். காரம் நான் வந்து நல்லா கொஞ்சம் தூக்கலாக தான் போட்டிருக்கேன். அதனால் தாராளமாக தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி சேர்த்து இறக்கணும் அப்படின்னா ஆந்திரா ஸ்டைலில் வாய்க்கு ருசியாக காரசாரமாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.